இந்த மாதிரி 1,21,00,000 பேருக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணலை. அவங்களுக்குலாம் அட்லீஸ்ட் ஃபார்ம் வந்தது, அவங்க ரிட்டர்ன் பண்ணல. மேபி அவங்களுக்கு அதை எப்படி ஃபில்அப் பண்ண தெரியலன்னு சொல்லலாம், இல்லை ஆவணங்கள் இல்லாமல் இருக்கலாம். அவங்களுக்கு இவங்க தான் குழப்பறதுக்கு பல லிஸ்ட்டு வந்து அந்த ஃபார்ம்லேயே வச்சுருக்காங்களே. உங்கள் உறவினர் பேரை குறிப்பிடுங்க, 2002 2005ல் அந்த வாக்காளர் பட்டியலில் அவங்களோட பேர் இருந்ததா, அவங்க அப்போ ஓட்டு போட்டாங்களா, அப்போ என்ன பகுதியில் இருந்தாங்க, அந்த இதெல்லாம் அவங்க கேட்டு குழம்பி போயிருக்காங்க. மக்கள் எப்படி ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுனே தெரியாமல் குழம்பி போய் இதனால கூட சப்மிட் பண்ணாமல் இருக்கலாம். சிலர் வந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரை இருக்குல்ல, லாஸ்ட் டேல நம்ம சப்மிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயம் அப்படின்ற இதுலயும் இருக்காங்க. சிலர் இல்லை, இது நடைமுறைக்கு வராது, ஏன்னா வந்து கோர்ட்ல வந்து கேஸ் நடக்குது. இப்படி பல குழப்பங்கள் எஸ்ஐஆர் தொடர்ந்து போயிட்டே இருக்கும்போது இவங்களை கூட ஒரு வகையில சேர்த்துக்கலாம். இது அவங்களுடைய குழப்பத்தினால அவங்க சப்மிட் பண்ணலன்னு அந்த பக்கம் வந்து தேர்தல் ஆணையம் பொதுமக்களை கை காமிச்சிடலாம், உங்க தப்பு தான், நாங்கள் ஃபார்மை கொடுத்துட்டோம். ஆனா இந்த 10,65,242 பேர் தேர்தல் ஆணையமே வந்து இதுவரைக்கும் ஃபார்ம் கொடுக்கல. அப்ப இந்த 10 லட்சம் பேருடைய வாக்கு உரிமை அப்படின்றது கேள்விக்குள்ளாகி இருக்கு இல்லையா? இது யாரோட தப்பு? இதை தான் பிடிஆர் அவர்கள் முன்னாடியே கேட்டார். ஒரு நடைமுறையை நீங்க கொண்டு வரீங்கன்னா அதுக்கு முன்னாடி சில முன்னேற்பாடுகள் நீங்க செஞ்சிருக்கணும். இப்ப இந்த தேதியில நான் வந்து எஸ்ஐஆர் நடைமுறை வந்து கொண்டு வர போறேன் இந்த மாநிலத்தில் அப்படின்னா, அப்ப அதுக்கு முன்னாடியே இங்க இத்தனை கோடி வாக்காளர்கள் இருக்காங்கன்னா அத்தனை கோடி வாக்காளர்கள், அதாவது இப்ப வாக்காளர் பட்டியல் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கு, அதை வச்சு ஒரு ஃபார்மை வந்து முன்னேற்பாடா அச்சடிச்சு வைக்கல நீங்க ஏன்?